வந்தே பிருந்தாவனச்சரம் வல்லபீஜனவல்லபம் ஜெயந்தி சந்தவம் தாம வைஜயந்தி விபூஷணம். ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய கட்டாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் ஸ்ரீமத் பாகவதத்தை அடியொற்றி எழுதப்பட்டிருக்கும் ஸ்ரீமன் நாராயணீயம் ஸ்ரீமன் நாராயண பட்டத்திரியால் ஸ்ரீ வாதரோக நிவர்த்தியை முன்னிட்டு guruvayoorappan மேலே சமர்ப்பிக்கப்பட்டதுதான் ஸ்ரீமன் நாராயணீயம். அதில் 55 தசகங்கள் முடித்து 56வது தசகம் காளியனுடைய அனுகிரகம். காளிய அனுகிரக, அதாவது காளிங்கனுக்கு காளியனுக்கு அனுகிரகம் புரிதல். பாகவதம் சாதிக்கிறது என்ன அழகா சாதிக்கிறது பாருங்க. தம் பிரேக்ஷணீய சுகுமார கனாவதாதம், அந்த ஸ்ரீவத்சபீத வசனம் ஸ்மித சுந்தர ஆசியம். அவன் ஆடுற போது எப்படி இருந்ததாம், அவனுடைய உடை அழகு எப்படி இருந்தது, நடை அழகு எப்படி இருந்தது, கிரீட்டம் எப்படி இருந்தது. கிரீட்டந்தம் அப்பிரதிபயம் கமலா உதார அங்கிரிம் சந்தஸ்ய மர்மசூருஷா பூஜையா புஜையா சசாத. அதாவது அவன் அப்படியே ஆடுறது வந்து வெரி மச் அட்ராக்டிவ், அப்படியே கவரும் வண்ணம் இருந்ததா, அவ்வளோ அட்ராக்டிவா இருந்ததா. இதை வந்து அழகா சொல்லுவார் இல்லையா, ஆடலை காண தில்லை நடராசன் தன் ஆடலை விட்டு இங்கே கோகுலம் வந்தான் அப்படின்னு பாடுவார் இல்லையா. தன்னுடைய ஆடலை ஆடிக்கொண்டிருந்தவன், நாம என்னடா ஒரு ஸ்டேஜில் தானடா ஆடிட்டு இருக்கோம், இது நிலையாக இருக்கக்கூடிய ஸ்டேஜ், அந்த இடத்துல தான் நாம ஆடிட்டு இருக்கோம். ஆனா ஏதோ ஒரு குழந்தை, நமக்கெல்லாம் தலைவன், அந்த ஸ்டேஜே ஆடின்னு இருக்கு, விஷத்தை கக்கின்னு இருக்கு. ஒரே ஸ்டேஜ் ஆடலை, ஒரு 4-5 ஸ்டேஜ் ஆடுறது, அதுல ஒருத்தன் ஆடின்னு இருக்கானேன்னு தன்னுடைய ஆடலை விட்டு இங்கே கோகுலத்திற்கு அருகிலே பிருந்தாவனம் வந்து இந்த காளியனுடைய தலையின் மேலே ஆடிக்கொண்டிருக்கிற கிருஷ்ணனை பார்த்தீர்கள் அல்லவா அப்படின்னு பாடுறார் இல்லையா. அந்த மாதிரி சொல்றார். கிரீட்டந்தம் அப்பிரதிபயம், எந்த விதமான பயமுமே இல்லாமல், பிரேக்ஷே வெரி அட்ராக்டிவாக. அது மட்டும் அல்ல, பிரேக்ஷணீயத்தம் பிரேக்ஷணீயத்தம் சுகுமார, எப்படின்னா அவ்வளவு அழகா. சுகுமாரம்னா மிக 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 அழகானது, எக்ஸ்ட்ரீம் அழகாம், அவ்வளவு அழகாக. கனாவதாரம், கனம்னா மேகம், அதாவது கனாவதாதம் அப்படின்னா அவதாதம்னா பிரகாசிக்கக்கூடிய வெண்மை. அப்படியே பல பல பலன்னு இருந்தான் பகவான். என்ன கட்டின்னு இருந்தான்? கண்ணுல கிரீட்டந்தம் அப்பிரதிபயம் ஸ்ரீவத்சம்.
ஸ்ரீவத்ச பீத வசனம், தன்னுடைய இடுப்பிலே அழகாக வெண் மஞ்சள் பட்டு பீதாம்பரம் இடுப்பிலே கட்டி கொண்டிருந்தான். ஸ்மிதி சுந்தர ஆஸ்யம், அவ்வளவு அழகாக அப்படியே ஸ்மிதனா அப்படியே புன்னகைன்னு சொல்றா இல்லையா, அந்த மாதிரி அப்படியே சிரிச்சுண்டே ஆடின்னு இருந்தானா. ஏன் சுவாமி, அவன் தான் எல்லாத்தையும் படைக்கிறவன், இந்த காளியன்னு ஒருத்தனை படைச்சி அவனுக்கு நஞ்சுன்னு ஒன்றை கொடுத்து அவனுக்கு சாபம்னு ஒன்றை கொடுத்து இந்த இடத்திற்கு வரவழைத்து அதன் மேல் ஆடிக்கொண்டிருக்கிறானே, அவன் புன்னகைக்காமல் என்ன செய்வான்? எல்லாவற்றையும் ஆட்டுவித்துக் கொண்டிருப்பவன் அவன் அல்லவோ? அவ்வளவு ஸ்மித சுந்தர, அவ்வளவு அழகாக பியூட்டிஃபுல்லாக ஆசியம் அப்படியே முழுவதுமா ரசிச்சு ஆடிட்டு இருக்கானாம். பட்டத்திரி அதை ரசிச்சு பாடிட்டு இருக்கார். பாகவதம் அதை ரசிச்சு சொல்றது, நாம் அதை ரசிச்சுட்டு இருக்கோம் அவனுடைய ஆட்டத்தை. கமல உதார அங்கிரியம், அவன் கமலம்னா தாமரை போன்ற அவன் அடிகளால் அவ்வளோ சாஃப்டான். அவனுடைய திருவடிகளே அவ்வளோ சாஃப்ட்டுனா அவனுடைய அதரம் எப்படி இருக்கும், அவனுடைய கைகள் எப்படி இருக்கும் இல்லையா, எப்படி இருக்கும் ஒன்று ஒன்றும். கமல உதார அங்கிரிம், தாமரை போன்ற திருவடிகன் யார் மேல, காளிங்கன் மேல ஆடின்னு இருக்கானா. புஜயா சசாத, அதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு எல்லாவற்றையும் அனுபவித்துக் கொண்டிருக்கும். இது எல்லாம் பார்த்துட்டு இருக்கு. என்ன கன்றுகளும் மாடுகளும் இடையர்களும் அங்கேருந்து கோகுலத்திலேருந்து எல்லாரும் வந்துட்டாலே அத்தனை பேரும் பார்த்துட்டு இருக்காளாம். அடுத்த ஸ்லோகத்துல சொல்றார் பாருங்க. துவதபக்ன விபுக்ன பணாகனே, பணாகனே அந்த பணத்தின் மேலே, காளிங்கன் என்னும் பணத்தின் மேலே ஆடிக்கொண்டிருப்பவன் கலித சோனித சோனித பாதசி ஃபணிபதாவ வசீததி சன்னதாக தத் பலாஸ்தவ மாதவ பாதையோ. மாதவா, ஹே லக்ஷ்மிகாந்தா, ஏ மாதவா, மனதுக்கு இனியவனே, அவன் தாங்களால் நசுக்கப்பட்ட தன்னுடைய படங்களை உடைய பாணின ஃபனாகனே, அந்த படங்களை உடையவனும் அப்படியே தன்னுடைய கால் பட்டதுனால ரத்தம் வரதான். சாதாரணமா பெருமாளுடைய திருவடி பட்டு அவன் ஏன் ரத்தம் வருது சொல்லுங்க? பெருமாளுடைய திருவடி படுறதுனால ரத்தம் வருதா? இல்லை, பெருமாளுடைய அனுகிரகம் அங்க இருக்கு. அந்த அனுகிரகத்தினால அவன் செய்த கர்மாக்கள் அனைத்தும் அவன் அனுபவிக்க வேண்டும், அவனை மோட்சம் அடைய வைக்க வேண்டும் அப்படின்னு அவனுடைய கர்மா விலகணும். அவனுடைய கர்மா விலகணும்னா அவன் உடலேந்து அந்த கர்மா போகணும்னா அது ரத்தமாக வெளியேறுகிறதாம் அவனுடைய உடலை விட்டு. அதனால ரத்தம் வெளியில போறது.
அப்படிப்பட்டவனாக சர்வராஜன் சர்ப்பராஜன் சோர்வடைந்து விட்டானா. யாரு? அவசீததி தத் பாலாஹா, சோர்வடைந்த அவன். அப்பொழுது அவனுடைய பத்தினிகள்லாம் வந்து ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறாளாம் பகவான் கிட்ட, தங்கள் திருவடிகளில் விழுந்து வணங்கினார்கள் அல்லவா, தவ பதயோகோ சன்னதாகா, தன்னுடைய திருவடிகளில் விழுந்து அவனுடைய பத்தினிகள் எல்லாம் வணங்கினார்கள் அல்லவா. ஹே சர்வேசா, நீ பாட்டுக்கு ஆடின்னு இருக்கியே, அவன் செய்த பாவம் என்னை விட்டுடே. ஏன்னா அவனுடைய பாவம் கழிஞ்சுட்டே இருந்தாலுமே என்ன நடக்க போறது அடுத்தது அப்படிங்கிறத அடுத்த பாசுரத்துல சொல்றார். அயி புரைவ சிராய பரிஸ்ருத துவது அனுபாவ விலீன ஹிருதோஹினா முனிபிரப்ய வாப்ய பதைஹி ஸ்தவைஹி அனுஉரீச்ச பவந்தமயந்திரிதம். அதாவது அயி ஈஷா, ஏ சர்வேஸ்வரா, வெகு நாட்களுக்கு முன்னாடியே, என்ன புறாயவ ரொம்ப நாளைக்கு long long ago once upon a time முந்தையே கேட்கப்பட்ட தங்களுடைய மகிமையில நினைவு வச்சுட்டே இருந்தாளாம். யாரு? அவனுடைய பத்தினிகள். தாங்களை பற்றி உணர்ந்திருக்கிறார்கள். தங்களை பற்றி கேட்கப்பட்ட அனைத்து மகிமைகளையும் அவர்கள் என்ன படிச்சுட்டு இருக்கா, மனசுல வச்சுட்டு இருக்கா. அதாவது முனிபிகி அபி, முனிவர்களாலும் கூட அடைய முடியாத தங்களுடைய வழிகளை அவர்கள் தங்கு தடையின்றி ஸ்தோத்திரம் பண்ண ஆரம்பிச்சுட்டா, துதித்தார்கள், ஸ்தோத்திரம் பண்ண ஆரம்பிச்சுட்டா அப்படிங்கிற. அதாவது முனிவர்கள் சமயத்துல முனிவர்களால கூட அடைய முடியாதான். இதை நம்ம கம்பராமாயணத்துல பார்த்தோம் இல்லையா? அவன் அழைச்சிட்டு போயிட்டே இருக்கா ராமலக்ஷ்மணரை, பகவானை, ராமனையும் லக்ஷ்மணனையும். அடுத்தது என்ன பண்ண போறோம்னு விஸ்வாமித்திரருக்கு தெரியல. மிथिலையிலே கல்யாணம் ஆகணுங்கிறதுலயே தான் அவர் போயிட்டு இருக்கார். என்ன நடக்கும்னு அது வரைக்கும், அதுக்கப்புறம் என்ன நடக்கும், அவருடைய எய்மெல்லாம் தசரதன்கிட்டேருந்து ராமனையும் லக்ஷ்மணையும் பிரித்து கூட்டுண்டு வரச்சே தாடகை வதம்னா ஒண்ணுமே இல்லை. அவர் நினைச்சிருந்தாலே தாடகை வதம் இருக்கலாம், சுபாகு வதம் இருக்கலாம். அவருக்கு எய்ம் அது கிடையாது. அவருக்கு எய்ம்லாம் மிथिலை. அந்த மாதிரி மற்றதெல்லாம் என்ன நடக்கும்னு தெரியாது. அதைத்தான் சொல்றார், முனிவர்களாலும் கூட அறிய முடியாதவன், அடைய முடியாதவன், அப்படிப்பட்ட உன்னை அதனுடைய பத்தினிகள் ஸ்தோத்திரம் பண்றா பெருமாளே அப்படிங்கிறார். அடுத்த ஃபணிவதூஜன பக்தி விலோகன பிரவிகஸ்த கருணாகுல சேதசா ஃபணிபதிர்பவத அச்சுத ஜீவிதா தொய் சமர்ப்பித மூர்த்தி ரமாபவது.
அச்சுதா, ஹே அச்சுதா. அச்சுதா அப்படின்னா ஒரு நாமத்துக்கு என்னன்னா, யார் யாரெல்லாம் உன்னை சரணமடைகிறார்களோ அவர்களையெல்லாம் என்றும் கைவிடாமல் காத்து ரட்சிக்கக்கூடியவனே அப்படின்னு அர்த்தம் அச்சுதகா. அப்படிப்பட்டவன் நீ காளியனுடைய பத்தினிகள் வந்து வேண்டச்சே அவளை ரட்சிக்க மாட்டியா? காளியனுடைய பத்தினிகள் பக்தி மேலிட்டு, ஏன்னா அவன் முன்னாடியே நிறைய சேகரிச்சு வச்சுட்டு இருக்கா உன்னை பற்றி. இவன் செஞ்ச தப்பு தெரியும், எப்படா நீ வரப்போறேன்னு காத்துன்னு இருக்காளோ என்னமோ தெரியாது கிருஷ்ணா, நீ வந்து நர்த்தனம் ஆடணுன்னே கீழேந்து அவ வந்துட்டு அந்த ரத்த துளிகள் கொஞ்சம் கொஞ்சம் கீழே போச்சு இல்லையா, அந்த ரத்த துளிகள் எல்லாம் கீழே பாதாளத்திற்கு அவர்களிடம் போய் அவர்களெல்லாம் மேலே வந்து விட்டார்கள் கிருஷ்ணா, அவர்களையும் நீ அனுகிரகித்தாய் அல்லவா? எதனால? அவர்களுடைய பக்தியையும் விலோகன, அந்த அவர்களுடைய பக்தியையும் கருணையையும் பக்தியையும் கண்டு நீ உன்னுடைய கருணை நிறைந்த மனதால் சரி போ அப்படின்னு சர்ப்பராஜனான காளிய பணிபதிகி சர்ப்பராஜன காளியனை நீ தேவரீர் தங்களுடைய சரீரத்தினால் அவனை ஆசீர்வதித்து அனுப்பிவிட்டீர்கள் அல்லவா? அவன் வணங்கினான், அவானமது, அவன் வணங்கினான், அதனால் தேவரீரும் என்ன செஞ்சீர் அப்படிங்கிறத அடுத்த ஸ்லோகத்துல நாராயண பட்டத்திரி சொல்றார் பாருங்க. ரமணகம் விரஜ வாரிதி மத்தியகம். முதல்ல சொன்ன இல்லையா ரமணகம், அது ஒரு தீவு. அந்த தீவுல தான் அது ஒரு கதை முடிஞ்சா நம்ம அடுத்த வாரம் பார்க்கலாம். ஏன்னா அடுத்த வாரமும் காளிங்கனுடைய அனுகிரகத்தோட முடிஞ்சிருதா, காளிங்க அனுகிரகத்தோட காளிய மர்தனம் காளிய கர்வபங்கம். சரி பார்க்கலாம், முடிஞ்சா அடுத்த வாரம் அந்த கதையை பார்க்கலாம். ரமணகம் விரஜ வாரிதி மத்தியகம் பணிரிபுர் நகரோதி விரோதிதாம் இது பவத் வசனான்யதி மானயன் பணிபதிர் நிரகாதுரய சமம். அதாவது என்ன, இந்த ரமணகம் அப்படிங்கிற இடத்துல தான் இது ஆரம்பிக்கிறது. ஸ்டார்டிங் பாயிண்ட் அதுதான். அந்த சமுத்திரத்திலே நடுவில் இருக்கக்கூடிய ரமணகத்தீவு, அந்த தீவுல தான் இவ எல்லாம் இருக்கா. கருடன் சொல்ற, எனக்கு ஆதிசேஷனை ரொம்ப பிடிக்கும், ஏன்னா அவரும் நித்தியசூரி, ஆதிசேஷனுடைய வழி வந்தவா தான் இவாள்லாம். ஆனா இந்த காளியன் இருக்கானே, ஆதிசேஷன் சொல்றதையே கேட்க மாட்டான், அதனால ஆரம்பிச்ச வினை தான் இது அப்படின்னு கருடன் சொல்லுவார். அதை தான் சொல்றார், ரமணகம் சமுத்திரத்திலே நடுவிலே இருக்கக்கூடிய ரமணகம் விரஜகா, அந்த தீவிற்கு நீ சென்று விடுவாயாக அப்படின்னு பகவான் கிருஷ்ணர் சொன்னாரா. இனிமே அது அடுத்தது இன்னொரு லைனையும் சொல்றார், கருடன் உனக்கு விரோதம் செய்ய மாட்டான்.
பணிரிப்புகு விரோதிதாம் ந கரோதி, கருடன் உனக்கு இனி விரோதம் செய்ய மாட்டான். என்ன கருடா அப்படின்னு கேட்டாரா? ஏன்னா கருடன் கூடவே இருக்காரு, இதெல்லாம் கேட்டுக்கொண்டே இருக்காரு அல்லவா? நான் தான் சொன்னேனே, அவர் அதாவது குருவியாகவும் கிளியாகவும் பறவைகளாகவும் கூடவே இருக்கார், பகவான் கூடவே. வேற என்ன வேணும் அவருக்கு? அதனால கருடன் இனி உனக்கு விரோதம் செய்ய மாட்டான் அப்படின்னு சொல்றார். என்ற தங்கள் வசனங்களை வெகுமானித்து கொண்டு அதிமானயன்னு ஏற்றுக்கொண்டு இதையெல்லாம் தெரிந்து கொண்டு காளியன் என்ன பண்ணா, தன்னுடைய பத்தினிகளோடும் மற்ற இருக்கக்கூடிய பாம்புகளோடும் பணிபதிகி உரக கிளம்பி நிரகாத கிளம்பி விட்டான். அந்த இடத்தை விட்டு காளியன் கிளம்பி விட்டான் அப்படின்னு சாதிக்கிறார். அடுத்த பணிவ தூஜன தத்த மணிவிரஜ ஜ்வலித ஹார தூகுல விபூஷிதா தடகதைஹி பிரமதாஸ்வ மிஸ்ரிதைஹி சமகதாக ஸ்வஜனைர் திவசாவதௌ. அதாவது நாகம்னா நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், ரத்தனங்கள் இருக்கும். நாக பத்தினிகளால் கொடுக்கப்பட்ட அநேக ரத்தினங்களால் பிரகாசிக்கின்ற மாலையாலும் பட்டாலும் அலங்கரிக்கப்பட்ட தாங்கள் அப்படின்னு சாதிக்கிறார். அதாவது இதெல்லாம் ஒரு சில விஷயங்களை நாம கவிஞர்களுடைய இமேஜினேஷன் சொல்லலாம். ஒருவேளை நமக்கு தெரியாம அந்த காலத்துல நாகங்களால் மாணிக்கங்களும் வைரங்களும் கொடுக்கப்பட்டதோ மாணிக்கங்கள் கொடுக்கப்பட்டதோ என்னவோ தெரியாது. இவர் சொல்றார், அந்த மாணிக்கங்கள் கொடுத்தப்பட்ட அந்த மாலை தங்கள் கழுத்தை அலங்கரிக்கின்றது அல்லவா. அழகா நீங்க அவனை அனுப்பிச்ச உடனே எல்லாரும் வந்து தேவரீருக்கு சமர்ப்பிக்கிறார். நீங்கள் இருந்ததோ எப்படி சாதிக்கிறது பாகவதம்? அழகான கிரீடந்தம் ஸ்ரீவத்ச பீத வசனம் ஸ்மித சுந்தர ஆஸ்யம் கிரீடந்தம் அப்பிரதிபயம் கமலா உதார அங்கிரிம். அப்படிப்பட்டவன் தேவரீர் பீதாம்பரம், பட்டு பீதாம்பரம், மஞ்சள் கலந்த பட்டு பீதாம்பரத்தை உடுத்திக் கொண்டிருக்கக்கூடிய தாங்கள் அந்த நவரத்தினங்களால் கோக்கப்பட்ட மாலைகளை அணிந்து கொண்டு காளிங்கனை அனுப்பிவிட்டு அந்த கரையில் அப்படியே நடந்து வருகிறீர்கள் அல்லவா. அழகான தங்களுடைய திருப்பாதங்களை வைத்து அந்த கரைகளிலே நடந்து வரும்போது எல்லாரும் பார்த்துட்டு இருக்கலாம். பின்னாடியிலேருந்து யாரு பார்த்துட்டு இருக்கா? கோகுலமே, கோகுலத்தில் இருக்கிற அத்தனை பேரும் பார்த்துட்டு இருக்கா. பசுக்களும் கன்றுகளும் கோபர்களும் கோபியர்களும் நந்தகோபனும் யசோதையும் அவனுடைய கூட இருக்கக்கூடிய அத்தனை பேரும் பகவானுடைய அழகை அப்படியே நடந்து வரச்சு அனுபவிச்சுட்டே இருக்கா. கிருஷ்ணா நானும் பார்த்துட்டு இருக்கேன். அப்படியே தன்னுடைய பந்துக்களோட தேங்கள் அந்த இன்னொரு பக்கம் அதாவது என்ன அழகா வர்ணிக்கிறார் பாருங்கோ. இந்த காளிங்கனுடைய அந்த யமுனை இந்த பக்கம் இருக்கு, தன்னுடைய எதிர்பக்கம் இருக்கு. அதாவது இந்த ஜனங்கள்லாம் நின்றுட்டு இருக்காளே, இந்த நின்றுட்டு இருக்கிறதுக்கு நேர்பக்கம் இருக்கு. இவெல்லாம் கிழக்கு நோக்கி நின்றுட்டு இருக்கா கிருஷ்ணா. அந்த நதி, யமுனை நதியில அவனை விரட்டிட்டு நீங்கள் ஏந்து வரையல இல்லையா, வர்ற போது எங்களுக்கு பின்னாடியே சூரிய அஸ்தமனம் ஆகிக்கொண்டிருக்கு, சாயங்காலம் ஆகிக்கொண்டிருக்கு. அந்த சாயங்காலத்துல சூரியனுடைய ஒளிகள் தங்கள் மேல் பட்டு அப்படியே ஜொலிக்கிறீர்களே, அதை நானும் பார்த்து அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன் கிருஷ்ணா. இங்கேருந்து பார்க்கிறார் பட்டத்திரி, என்ன புண்ணியம் பாருங்க. தன் பந்துக்களுடன் சாயம் காலத்தில் திவசாவதம், அதாவது சாயங்காலத்தில் அப்படியே பளபளன்னு மிருதுவான கால்களை வைத்து கொண்டு கையிலே புல்லாங்குழலோடு மயிர் பீலி அசைய, மணி மாலை அசைய, குண்டலம் அசைய, கருங்குழல் அசைய அப்படியே அழகாக நடந்து வருகிறீரே. இப்போ இது சாயங்காலம் ஆயிடுத்து, ராத்திரியானா எப்படி இருக்கும்? அவ ராத்திரி கோகுலத்துக்கு போக போறாளே கிருஷ்ணா. அடுத்ததை சொல்றார் பாருங்க. நிச்சி புனஸ்தமசா விரஜமந்திரம் விரஜித்து மக்ஷ ஏவ ஜனோகிரகே ஸ்வபிதி தத்ர பவ சரணாஸ்ரயே த்வக்ருஷா அனுருத்த சமந்ததா. நிஷிகி புனகா நிஷிகி பிறகு இரவில் அநாத்கரே ஸ்தமசா. இவெல்லாம் சும்மா இல்லை, இவாளுக்கு ஒரு ஜாலி. எல்லாரும் என்ன பண்ணிட்டா, கோகுலத்துக்கு போய் ஆட ஆரம்பிச்சிட்டாவா. இதுவரைக்கும் தாங்கள் ஆடிக்கொண்டிருந்தீர்கள், தங்களுடைய ஆட்டத்தை கண்டவர்களெல்லாம் தற்போது கோகுலத்திற்கு சென்று ஆடினா. ஆனா பண்ண முடியாதவா என்ன பண்ணிட்டா, கோகுலத்திற்கு ரொம்ப தூரம் இருக்கு இல்லையா, போய் செல்ல முடியாததால் தங்களுடைய திருவடிகளையே ஆசிரித்து இவாளுக்கு டயர்ட் ஆயிடுத்தா. நீங்க ஆடினது அவளுக்கு டயர்ட் ஆயிடுத்து கிருஷ்ணா. அவ என்ன பண்றா, போற வழியிலனா அப்படியே தூங்கி வழிஞ்சுட்டே வரா கிருஷ்ணா. ஆடினது கிருஷ்ணன், அவன் ஏன் தூங்கி வழிஞ்சுட்டு வரணும்? அந்த அளவுக்கு இன்வால்மெண்ட் சுவாமி. நாமே ஆடின மாதிரி நான் அவ எல்லாருமே கிருஷ்ணன் ஆயிட்டா. எல்லாரும் என்ன பண்றா, அப்படியே தூங்கு வழிஞ்சுட்டு வரா. அந்த சமயத்துல காட்டு தீ நாலா பக்கமும் பரவி கொண்டிருக்கிறது கிருஷ்ணா. நான்கு பக்கமும் காட்டு தீ பரவின்னு இருக்கு. இன்னும் கோகுலத்தை கொஞ்சம் தூரம் தான் இருக்கு. அந்த சமயத்துல காட்டுத்தீ பரவுறதே என்ன பண்றது, காப்பாத்து காப்பாத்துன்னு குரல் வரதாம். என்ன வரதாம்? பிரபுதி தான பிரபுதி பிரபு பிரபு திதான் அத பாலய பாலயேத் யுதய தார்வ அராவன் பசுபாலகான் அவிதுமாசுபபாத மகானலம் கிமிக சித்திரமயம் கலுதே முகம். பாலய பாலய இத்தி, காப்பாற்று காப்பாற்று அப்படின்னு குரல் கேட்கறதா. அப்படியே தூக்க கலகத்துல வரவானா எதிர ஜுவாலை வளைச்சு அப்படியே வீழ்ச்சிக்கிறாளாம். வீழ்ச்சிண்டு பாலைய பாலைய எங்களை காப்பாற்று எங்களை காப்பாற்றுன்னு எப்படி கேட்கிறா? வருத்தத்தோட கேட்கிறா சுவாமி. அவளுக்கு வருத்தம் ரொம்ப அதிகமா இருக்கு. ஏன்னா ஏன் வருத்தம் தெரியுமா சுவாமி? சந்தோஷமா வந்தா எல்லாரும் சந்தோஷமா வந்தா அவ அத்தனை பேரும் திடீர்னு ஒரு அக்னி வரைச்சு எப்படி ஆயிடுத்தது? சந்தோஷமெல்லாம் கரைஞ்சி வருத்தத்தை கொடுத்து விட்டதே சுவாமி. அது எப்படிப்பட்ட வருத்தம்? காளிந்தி ரசிகாய காளியபணி ஸ்பாரஸ் பட்டாவாட்டிகா, அப்படிப்பட்ட அழகான யமுனை நதிக்கரையிலே ஜல பிரவாகத்திலே காளியனுடைய ஆட்டத்தின் மேலே அதையெல்லாம் தாங்கள் அச்சமின்றி நடம் புரிந்து கொண்டிருந்ததை கண்டு ரங்கோத் சங்க விசங்க சங்கர மதுரா பர்யாய சரியாயது எல்லாவற்றையும் தன்னுடைய செயல்களையெல்லாம் விட்டு, இப்ப நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதாவது ஒரு கதையை பார்க்குறோம், ஒரு படத்தை பார்த்துட்டு இருக்கோம்னா சில பேர் சொல்லுவா, வாயில ஈ போறது தெரியாத ஆன்னு பார்த்துட்டு இருக்கேடா அப்படின்னுவா. அந்த மாதிரி எல்லாவற்றையும் மறந்து தங்களையே நினைத்து கொண்டு தங்கள் எண்ணத்திலேயே உலவிக் கொண்டு வந்து கொண்டிருந்த அத்தனை பேரும் திடீரென்று ஜுவாலை அடிக்க எழுந்து கொண்டு என்ன பண்ணா, காப்பாத்து காப்பாத்துன்னு வருத்தத்தோட சொல்றா சுவாமி. அந்த பெரும் தீயை நீர் என்ன பண்ணீர், அப்படியே ஒரு அப்படி ஒரு வளைச்சி பானகம் செய்து விட்டீர் அல்லவா. இது என்ன ஆச்சரியம்! யாரு இங்க நடுவுல இவருடைய கமெண்ட், நம்ம பட்டத்திரியனுடைய கமெண்ட், இதுல என்ன ஆச்சரியம்? அந்த தீயை உண்டாக்கிறதும் நீர் அல்லவோ. அயம் தே முகம் கலு, அந்த அக்னியினுடைய திருவாயும் தாங்கள் அல்லவோ. முகம் அப்படின்னா முகம்னு அர்த்தம் கிடையாது. சில பேர் சொல்ற சான்ஸ்கிரிட்ல முகம் அப்படின்னா வாயின்னு அர்த்தம். இந்த இதுல என்ன ஆச்சரியம்? ஏக சித்திரம் கிம், இதுல என்ன ஆச்சரியம் சுவாமி? தாங்களளவும் அந்த அக்னியினுடைய திருவாயாக விளங்கி, அப்படி அக்னியினுடைய திருவாயினா என்ன அர்த்தம்? அதற்கு மூல காரணமாக விளங்கியதும் தாங்கள் அல்லவோ சுவாமி. இதுல என்ன ஆச்சரியம்? தாங்கள் அதை விழுங்கி விட்டீர்கள். இது எல்லாமே இது மேலேருந்து இன்னொருத்தர் பார்த்துட்டு இருக்கார், யாரு? வைனதேயன். இது எல்லாமே கிருஷ்ணா உன்னுடைய லீலை அல்லவோ.
பட்டத்திரி இங்கே உட்காந்து பார்த்துட்டு இருக்கார், அவர் அங்கே உட்காந்து பார்த்துட்டு இருக்கார். இதையெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கிற நாமும் இந்த இடத்துலேருந்து பார்த்துட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட அக்னி இடத்துலேருந்து இவ்வளோ பேரையும் காப்பாத்தினே, காளிங்கனிடத்தில் அவனுடைய விஷத்திலிருந்து அங்கே இருக்கக்கூடிய ஜந்துக்களை மிருகங்களையும் காப்பாத்தினீரே. இவ்வளவு மக்களையும் அவனுடைய மனைவி வந்து தேவரீரை துதிக்கும் போது அவனையும் அழைத்து கொண்டு செல் என்று அனுப்பி வைத்தீரே. எல்லோரையும் காப்பாற்றக்கூடிய தாங்கள் என்னையும் வியாதியிலிருந்து காப்பாற்றி எங்களையும் கர்மத்திலிருந்து நாங்கள் செய்த கர்மாவிலிருந்து காப்பாற்றுவீராக அப்படின்னு அடுத்த பலஸ்ருதியா சொல்றார். சி கினி வர்ணத ஏவ ஹி பீததா பரிலஸ் அனுதா கிரியாய அபியசௌ இதி நுத பசுபைர் முதிதைர் விபோ ஹரே ஹரஹரே துரிதைஹி சகமேகதான். அதாவது சிகினி வர்ணதா, அக்னியினுடைய நிறத்தினால் மட்டும்தானா உங்களுடைய இந்த ஜொலிக்கிறதே நான் பார்த்துட்டே இருந்தேன். பின்னாடியிலேருந்து சூரிய ஒளியிலேருந்து தங்களுடைய பட்டு பீதாம்பரமாகிய அந்த தாங்கள் உடுத்தி கொண்டிருக்கக்கூடிய பட்டு ஜொலிச்சது. அது மட்டும்தான் இல்லை சுவாமி, அந்த பீதத்துவம் பீததா பரிலசதிகி எப்படி ஜொலிக்கிறதா, மஞ்சள் நிறம் அக்னியிலிருந்து ஜுவாலை வர்றது இல்லையா, அந்த ஜுவாலை பட்டும் தேவரீர் ஜொலிக்கிறீர் அல்லவா. அந்த பீதத்துவம், அந்த அசௌ, அந்த பீதத்துவம் கிரியையா அபிஹி தங்களுடைய கிரியாம்சத்தாலே அல்லவோ விளங்குகிறது. இது எல்லாமே நீர் நினைச்சதால சுவாமி நடக்கிறது. இவ்வாறு துதிக்கப்பட்ட இதி நுதகா, இவ்வாறு துதிக்கப்பட்ட தாங்கள் மே கதானி எனது ரோகங்களையும் அதற்கு காரணமான எங்களுடைய பாபங்களையும் ஹரஹா போக்கடிக்க வேண்டும் எப்படின்னு ஹர மே கதானு எல்லாவற்றையும் தாங்கள் ஏற்றுக்கொண்டு எங்களுடைய பாபங்கள் அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு எங்களை விடுவித்து எங்களையும் காத்து அருள வேண்டும் அப்படின்னு பிரார்த்திச்சுக்கிறார். இதோட 56வது தசகம் பூர்ணமானது. அடுத்த வாரம் பார்க்கலாம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நம.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.